கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தார். இன்னைக்கு நம்ம எல்லாரும் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தார், என் சிறுமையிலிருந்து கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் உங்களை சிறுமைப்படுத்தலாம், மனிதர்கள் உங்களை சிறுமைப்படுத்தலாம், பிசாசு உங்களை சிறுமைப்படுத்த பல திட்டங்களை தீட்டலாம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய சிறுமையை பார்த்து கர்த்தர் உங்களை பெருமைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமத்தின் புத்தகம் 29வது அதிகாரம் 31, 32 இந்த ரெண்டு வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. லேயாள் அற்பமா எண்ணப்பட்டார். யாக்கோபுக்கு லேயாளை பிடிக்கல, அதனால அற்பமா எண்ணப்பட்டாள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சனத்துக்கு உங்களை மனிதர்களுக்கு பிடிக்கல, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு பிடிக்கல, உங்கள் உறவுகளுக்கு பிடிக்கல, நண்பர்களுக்கு பிடிக்கல. பணம் இருந்தால், அழகு இருந்தால், சொத்து இருந்தால், சுகம் இருந்தால், பதவி இருந்தால், பட்டம் இருந்தால் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் நீங்கள் அற்பமாக என்ன பண்ணுறீங்களா? கலங்காதீங்க. ஆண்டவர் லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து, லேயாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து கற்பம் தரிக்கும்படி செய்தான். அப்பந்தான் மூத்த மகனை பெற்று என் சிறுமையை கர்த்தர் மாற்றினார் என்று சொல்லி ரூபன் என்று பெயரிட்டான். இன்னைக்கும் உங்களுடைய சிறுமையை கர்த்தர் மாற்றப் போகிறார். கர்த்தர் சிறுமையை பார்த்து யார் உங்களை சிறுமைப்படுத்தினார்களோ, எது உங்களை சிறுமைப்படுத்தினதோ அதிலிருந்து இன்னைக்கு பரிபூர்ண விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். வேதம் சொல்கிறது, நியாயாதிபதியின் புத்தகம் 6வது அதிகாரம் 6ஆம் வசனம், மீதியானியர்கள் இஸ்ரவேலை சிறுமைப்படுத்தினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் விதைப்பாங்க, எல்லாம் முளைக்கும், நீர் பாய்ச்சுவாங்க, உரம் போடுவாங்க. ஆனால் மீதியானியர்கள் வந்து அதை அறுவடை செய்துட்டு போயிடுவாங்க. இப்படி மீதியானியர்கள் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டாங்க. மீதியானியர்களுக்கு பயந்தாங்க. கிதியோன் மீதியானியர்களுக்கு பயந்து இரவிலே ராவிலே போரடிக்கிறான். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறுமையை பார்த்து கிதியோனை கர்த்தர் எழுப்பினார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருப்பான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எந்த இடத்துல நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு தாயார் கண்ணீரோடு என்கிட்ட உங்கள் பிரார்த்தனை நேர நிகழ்ச்சியில் ஜெபிச்சாங்க. சொன்னாங்க, ஐயா நான் கடனை வாங்கி நகையில அடமானம் வைத்து என் மகனை வெளிநாட்டுக்கு அனுப்பினேன். இப்போ அந்த வெளிநாட்டில் என் மகன் அடிமையாய் சிறுமைப்படுத்தப்படுகிறான். கண்ணீரோடு சொன்னாங்க. நாங்கள் ஜெபம் பண்ணோம். Cross tv ஜெபப்பங்கள் எல்லாரும் இணைந்து ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவருடைய கிருபையினால அதே கம்பெனியில் ஒரு நல்ல அதிகாரி வந்தார். அதே இடத்துல அந்த வாலிபனை கர்த்தர் மேன்மையாக வைத்தார். நான் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்துங்க, ஆண்டவரே என் சிறுமையை பாரும் சொல்லி பாருங்க. 1 சாமுவேல் 1:11 அன்னாள் சொல்கிறான், மிகவும் அழுது என் சிறுமையை பார்த்து என்னை மறவாமல் நினைத்தருளும். கர்த்தர் உங்களை சிறுமையை பார்த்து மறவாமல் நினைத்தருளுவா. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இவர்களுடைய சிறுமையிலிருந்து இவர்களை மேன்மைப்படுத்தும் செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.